திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலில் தேர்தல் கால ஜாதகங்கள் தொடர் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் இப்படி தேர்தல் காலத்திலே உள்ள அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அங்கு அந்தந்த தலைவர்களுடைய ஜாதக விவரங்கள் குறித்து விவாதிப்பது உண்டு. அந்த வகையிலே 2024 நாடாளுமன்ற தேர்தல் குறித்து இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்ற தொடர்களிலே முதன் முதலாக நம்முடைய சேனலில் திரு டிடிவி தினகரன் அவரது ஜாதகத்தை குறித்து சென்ற பதிவிலே நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டேன். இது தேர்தல் கருத்து கணிப்பு என்று இதை சொல்ல முடியாது. பொதுவாக ஜாதக நிலவரத்தை தான் நம்ம சொல்கிறோம். தேர்தல் முடிந்த பிறகு இந்த தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டம் நிறைவு பெற்ற பிறகு மீண்டும் இங்குள்ள தலைவர்கள் இவர்களுடைய ஜாதகம் குறித்து, தமிழகத்தினுடைய தலைவர்களுடைய ஜாதகம் குறித்து இரண்டாவது முறையாக நாம் விவாதிப்போம் அந்த தேர்தலுக்கு பிறகு. இப்பொழுது நாம் சென்ற பதிவில் டிடிவி தினகரன் அவரது ஜாதகம் குறித்து பொதுவான கருத்துக்களை விவாதித்தோம். தேர்தலுக்கு பிறகு, ஏன்னா ஜூன் மாதம்தான் தேர்தல், ஜூன் 4ஆம் தேதி பிறகு தான் ரிசல்ட்டு, முழு ரிசல்ட்டுன்னு சொல்ல போகிறாங்க. அதுக்கு இடையில உள்ள அந்த கேப்பில் தமிழக தேர்தல் நிறைவு பெற்ற பிறகு, அதாவது தமிழகத்திலே நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதத்தில் நிறைவு பெற்ற பிறகு நாம் மீண்டும் இதே பல்வேறு தலைவர்களுடைய நிலவரங்களை அப்போது நாம் கருத்து கணிப்பாக சொல்ல முடியும். இப்பொழுது நம்ம பொது பலனாகத்தான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னால் தேர்தல் விதிமுறைகள் படி நாம் எதையும் உறுதியாக உறுதியிட்டு சொல்லக்கூடாது. இப்போ நாம் ரெண்டாவதாக பார்க்க இருப்பது திருச்சி நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலிலே போட்டியிடுகின்ற முக்கியமான வேட்பாளர், விஐபி வேட்பாளர் திரு.துரை வைகோ. துரை வைகோ தமிழகத்தினுடைய பிரபலமான அரசியல் தலைவர் திரு வை கோபாலசுவாமி அவர்களுடைய மகன். அவர் மதிமுக சார்பிலே பலம் வாய்ந்த திமுக கூட்டணியிலே இடம்பெற்று, அதாவது ஆளுங்கட்சியினுடைய ஆதரவு கூட்டணியிலே இருக்கிறார். தமிழகத்தினுடைய ஆதரவு, தமிழகத்தின் ஆளுங்கட்சி கூட்டணியில் அகில இந்திய அளவில் அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை எதிர்த்து போட்டியிடுகிறார். ஒரு பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகமும் வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அந்த திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய கட்சியின் வேட்பாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த வேட்பாளர் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். இப்போ நாம் பார்க்க இருப்பது துரை வைகோ, விஐபி வேட்பாளர்கள் வரிசையில் திரு.துரை வைகோ அவருடைய ஜாதகத்தை தருகிறேன், பாருங்கள். அவர் வந்து துலா ராசி பார்த்துக்கிடுங்க. துலா ராசி, சந்திரன் துலாத்தில் இருப்பதை காண முடிகிறது. வியாழன் தனுசு ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ராகு அதை அடுத்து மகரத்திலே மிக பலம் வாய்ந்த முறையில் இருக்கிறார். கேது அங்கே கடகத்தில் இருக்கிறார். சூரியன் மீனத்தில் இருக்க புதன் நீசம் பெற்று அங்கே காணப்படுகிறார். ஆனால் அதில் ஒரு சிறப்பு என்னவென்றால் புதன் நீசபங்க ராஜயோகத்தை பெற்றிருக்கிறார். அது மிகவும் கவனிக்கத்தக்கது. அடுத்து சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். வியாழனும் ஆட்சி, சுக்கிரனும் ஆட்சி, மிகவும் சுபத்துவம் நிறைந்த ஒரு ஜாதகம். செவ்வாய் சனி கூட்டணியில் இருக்கிறார். அந்த சுக்கிரனோடு செவ்வாயும் சனியும் சேர்ந்திருக்குது, ராசிநாதன் சுக்கிரனோடு. அதனால தான் பலம் வாய்ந்த ஆளுங்கட்சியான, அதாவது தமிழகத்தின் ஆளுங்கட்சியான திமுகவினுடைய ஆதரவு கூட்டணியில் இருக்கிறார். அதற்கு இந்த சுக்கிரன் வந்து செவ்வாய் சனியோடு சேர்ந்த சேர்க்கை ஒரு காரணமாக இருக்கிறது. இப்போ இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த சந்திரனை பாருங்கள். சந்திரனுக்கு இரு பக்கமும் கிரகம் இல்லை. சந்திரனை எந்த கிரகமும் பார்க்கவில்லை. சந்திரன் பலமாக தான் இருக்கிறார். இருந்தாலும் கூட இந்த அமைப்பு உள்ளவர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு உடனடியாக வெளிப்படுத்தி விடுவார்கள். அதை நாம் பார்த்தோம். இவருடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலேயே இவர் அப்படியே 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 கடல் போல் பொங்கிட்டார் ஒரு நிமிஷம். அதற்கு பிறகு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு நார்மலாக உடனே டக்கென்று மாறி பேசினார். இப்படி அதிகமான என்ன சந்திரன் வந்து ரொம்ப உணர்வு அலைகள் மிக்கவர். அவர் வந்து கொஞ்சம் பலமாக இருந்தாலும் பார்வை பலமோ அல்லது பக்க பலமோ இல்லாமல் தனித்து நிற்பதனால அப்படியே அப்படியே உணர்ச்சி வசப்படக்கூடிய உணர்ச்சியை உடனடியாக வெளிப்படுத்தக்கூடியவர். பிறகு அவரே சொல்லிட்டார், அந்த நாள அதை மறந்து விடுவோம், மீண்டும் நாங்கள் தேர்தல் களத்திலே எங்களுடைய பணிகளை கவனிக்க தயாராகிவிட்டோம் என்று நேற்று ஏதோ பேட்டி கொடுத்திருந்தார். அப்போ அதுக்குள்ள ரிசல்ட் அந்த ஜாதகம் மூலமாக தெரியுது, அதுக்காக சொல்கிறேன். அதே போல் புதன் காலபுருஷ லக்கணமாகிய மேஷ லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதி எதிர்ப்பு ஸ்தானாதிபதி புதன் 12ல் மறைஞ்சிருக்கிறார். அது இவருக்கு ஒரு பலம். அதே போல் 9 கூடிய வியாழன் 9ல் இருப்பதனாலே இவருடைய தந்தையார் தகப்பனார் ஸ்தானம் மிகவும் பலமாக இருக்கிறது. அதனால தான் தந்தையார் பிரபலமான அரசியல் தலைவராக இருக்கிறார். அடுத்து அங்கே 12லே சூரியன் இருப்பது கவனிக்கத்தக்கது. அது அது காலபுருஷ லக்கணத்துக்கு 5 கூடையவன் அங்கே 12ல் இருக்கிறான், அது நோக்கத்தக்கது. ஆனால் புதன் வந்து நீசம் அடைந்திருந்தால் காலபுருஷ லக்கணப்படி அது மேலும் பலம், நீச பங்க ராஜயோகத்தை பெற்றிருக்கிறார். அது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் வேலை செய்யும். ஆமாம், ரொம்ப அதாவது அதனால தான் ரொம்ப டென்ஷன். அதாவது அந்த புதன் வந்து அறிவுக்காரன் அல்லவா, அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்புறம் ராகு கேது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பலமாக இருக்குது. ஆர் கேந்திரந்தனில் கார்நாகம் செம்பாம்பு அமரர் ஜாதகன் அரசன் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அதுபோல் ராகு கேதுக்கள் சந்திரனுக்கும் கேந்திரம் இருக்குது, காலபுருஷ லக்கணமாகிய மேஷ லக்கணத்துக்கும் கேந்திரத்தில் ராகு கேதுக்கள் இருக்கின்றார்கள். அது சிறந்த ராஜயோகம். இப்படி பல சிறப்புகள் இருக்கிறது. இப்போ சுக்கிர திசை இவருக்கு ஆரம்பிச்சிருக்குது. இப்போ புதன் நீசபங்க ராஜயோக திசை நல்ல சிறப்பாக நடந்து முடிஞ்சிட்டுது. கேது திசை முடிஞ்சிட்டுது. சுக்கிர திசை ஆரம்பிக்கக்கூடிய, அதாவது இப்போ ஒரு 2-3 மாதம் அப்படி அளவில் இருக்குது, ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த திசை வந்து நல்ல பலத்த திசை, ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆனால் இந்த திசை வந்து என்னென்னா போக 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 இதனுடைய சில சூழ்நிலைகளை மாற்றும். இதே போல் டிடிவி அவர்களுக்கும் சுக்கிர திசை 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. ஒரு 2 வருஷம் அந்த பலன் காட்டாமல் அதற்கு பிறகு சில மாற்றங்களை, நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி என்று நான் அப்போதே சொன்னேன். 2 வருஷத்துக்கு முன்னோட்டி சென்ற தேர்தலில் 3 வருஷம் இருக்கும். அப்போ இப்போ அதே போல் இவருக்கு வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து ஆரம்பத்தில் தனது உத்தி காலம் கொஞ்சம் கம்முன்னு தான் இருக்கும். அதுக்கு ஆனாலும் இது நல்ல ரிஷபத்தில் இருக்கிறது கொஞ்சம் பலம் கூட. அதோட நட்பு கிரகமான சனியோடு சேர்ந்துருக்கிறார். அடுத்து பார்த்திங்கன்னா இது இன்னும் போக போக இவருக்கு சில அரசியலில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். நாம் மீண்டும் இந்த தமிழக தேர்தல் பாராளுமன்ற தமிழகத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஏப்ரல் 19 பிறகு மீண்டும் விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.